ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் ஃபார்ம் ஹவுஸில் நம்ம விக்காவோட நடிப்பு சூப்பருங்க. விஜய் காவேரி அம்மா கிட்ட காவேரி போய் பேசிட்டு வச்சிடுங்கம்மா, அப்பளத்தை கொடுத்து அனுப்புங்கன்னு சொன்னதும் நம்ம காவேரி அவ்வளோ ஒரு க்யூட்டாக யார் யா நீன்னு சொல்லிட்டு கேட்குறா. எத்தனை பேரை இப்படி நடித்து ஏமாத்தின, வெண்ணிலா அவங்க அம்மாக்கிட்டே வெண்ணிலா போல இப்படி தானே நடித்து ஏமாத்தினேன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம விஜய் சச்ச சச்சேன்றார் பாரு. வெண்ணிலா யாருன்னு தெரியாத போலேயே இந்த ஆக்டிங் ரெண்டு பேரும் செமையாக கலக்கிட்டாங்க. ஜூஸ் புழிஞ்சு தராரு, குடிக்கிறா, வாமிட் பண்ணுறா. அந்த வாமிட் பண்ணும் போது தலையில் கையை வச்சு அவ்வளோ ஒரு அழகாக க்யூட்டாக தண்ணி அள்ளி வாயில் வைக்கிறார் பாரு. இந்த இடம் செம்மையாக இருந்ததுங்க. அடுத்தது உனக்கு பிடிச்சதை செய் காவேரி, இப்படியே சாப்பிடாம இருந்தால் என்ன, நான் செய்து தரேன், பிடிச்சதை சொல்லுன்றாரு. மாங்காய் ரசம் கேட்குறா, பூண்டு துவையல், சுழியம் கேட்குறா. சுழியன்றதுக்கு பதில் அவர் காமெடியாக பூஜ்ஜியன்றாரு. எத்தனை பூஜ்ஜியம் வேணாலும் சுட்டு தரேன். ஐயோ ஓ சுழியனே சொல்ல தெரியாது, நீ எப்படி செய்வேன்னா நெட்டை பார்த்து செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்டாட்டிக்காக தெரியாத ஒன்றெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. செய்து ஊட்டி விட்றாரு. காவேரியும் விஜய்க்கு ஊட்டி விட்றா. உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்தது இன்றைக்கி. நான் போய் ரெஸ்ட் எடு காவேரின்றாரு. பின்னாடியே போய் கட்டி பிடிச்சி நான் இங்கே தான் இருப்பேன் என் புருஷன் செய்கிற வரைக்கும்ன்றாரு. அப்படியே அழுக்காக தூக்கி மேடை மேலே உட்கார வைக்கிறாரு. பார்த்து பார்த்துங்க, என்ன செய்கிறீங்க பார்த்துங்கன்றப்போ பாப்பாவுக்கு ஏதாவது ஆகிட போகுதுன்ற பயம் நேச்சுரலாக காட்டிட்டாரு. ரெண்டு பேருமே அழகாக நடிச்சிட்டாங்க இந்த இடத்துல. நிஜ ரூபம் போல் இருக்குது நடிப்பு. ரெஸ்ட் எடுந்தால் என்னை தூக்கிக்கின்னு போங்கன்னு மேலே தூக்கிக்கின்னு போயிட்டு பெட்டில் கலத்துறாரு. இங்கே இந்த பசுபதி கூட்டம் பிளான் பண்ணுது, வெண்ணிலா விஜய்க்கு கல்யாணம் பண்ணலைன்னா எப்படி அண்ணா ஒத்துக்க மாட்டார் என்றார் ராஜி. நம்ம தான் ஒத்துக்க வைக்கணும், அது உன் கையில் தான் இருக்குது, அவரை நீ கூட்டிக்கின்னு வந்துடு. இங்கே வெண்ணிலாவுக்கு விஜய்க்கு கல்யாணம்னு நம்ம செய்தியை பரப்பி விட்டுட்டா அவர் தாலி கட்டி தானே ஆகணும், கட்டாமல் எங்கே போக முடியும்னு சொல்லிட்டு அவங்க மாமாவையும் சம்மதிக்க வச்சு உட்கார வைக்கிறாரு. இவங்க நல்லா மொக்க வாங்கணும், அந்த ராகினியை வீட்டை விட்டு சீக்கிரம் துரத்தணும் விஜய்க்கு. எங்கள் விஜயால் முடியும். ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ பிரச்சனையும் மறந்து தான் அப்பாவாக ஆகிட்டோன்ற ஒரு சந்தோஷத்தில் அவ்வளோ அழகாக ஃபார்ம் ஹவுஸில் இருக்காங்க. அடுத்தது ஃபார்ம் ஹவுஸில் என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Bye bye.